வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணியாம்பூண்டி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் போனீங்கன்னா காலேஜ் ரோட்டு வழியாகவும் போய்க்கலாம், அந்த பக்கம் நம்ம ராக்கியாபாளையத்து வழியாக வேலம்பாளையம் வழியாகவும் உள்ளே வரலாங்க. அதிவிரைவில் வந்து டெவலப் ஆன பகுதிகளில் வந்து இந்த கணியாம்பூண்டி ஒன்றுங்க. இந்த கணியாம்பூண்டியில் தான் இப்போ ஒரு வீட்டை பார்க்க வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி சைட்டில் தெற்கு பார்த்த மாதிரி கீழ் போர்ஷன் இருக்குதுங்க. மேல் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. கீழே ஒன் பிஹெச்சுங்க, மேலே அதே போல் ஒன் பிஹெச் ரெண்டு போர்ஷனுங்க. போரு எல்லாமே இருக்குதுங்க. நாலேகால் சென்டில் வந்து இந்த வீடு இருக்குது. பக்கத்தில் அதே போல் எல்லாமே பக்கத்தில் வந்து மைக்ரோ ஸ்கூல் இருக்குது. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் மைக்ரோ ஸ்கூல் இருக்குதுங்க. அந்த பகுதியில் தான் வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து காலி இடம் கூட ஒரு ஒன்றரை சென்டு அளவுக்கு வந்து காலி இடம் கூட இருக்குதுங்க. நல்லா புழங்கக்கூடிய அளவுக்கு. மூணு இபி லைன் இருக்குது, போர் இருக்குதுங்க, நல்ல தண்ணி இருக்குது. இபி வந்து மூணு இபி எடுத்திருக்காங்கங்க. இப்போ வந்து சமீபத்தில் ஒரு வீடு கட்டி ஒரு அஞ்சு வருஷம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் வீடு கட்டியிருக்கிறாங்க. ஒரு நாலு வருஷத்துக்குள்ளே வீட்டோட இயர் இருக்குது. நல்லா பண்ணியிருக்கிறாங்கங்க. வாடகைக்கு விட்டாலும் ஒரு வீடுக்கு ஒரு ஆறுரூவா, கீழே உள்ள ஒரு ஏழு ரூபாய்க்கு விடலாம், மேலே ஆறு ஆறு அந்த மாதிரி விடலாங்க. ஒரு இருபது ரூபா இருபத்தொரு ரூபாய்க்கு வாடகைக்கு விடலாம். இந்த வீடு வந்து அவங்க சொல்கிற விலை வந்து அறுபது லட்சம் சொல்கிறாங்க. இந்த பகுதியில் இந்த இந்த இது போன்ற பட்ஜெட் உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த வீட்டை நீங்கள் பார்க்கலாம். மூணு போர்ஷன் கொண்ட ஒன் பிஹெச் வீடு, மூணு போர்ஷன் கொண்டது, நாலேகால் சென்டு. நன்றி, மீண்டும் சந்திப்போம் வேறு வீடியோவில்.